நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் mithuna ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில உங்க தலைமுறைக்கு கிடைக்காத ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்க போகுது. கொடுக்க போவன் ராகு, அதை எடுப்பவன் கேது பகவான். உங்களுடைய வாழ்க்கையில நான்கும், அதாவது இந்த நான்கும் மாறப்போகுது. கர்மாவும் கல்வியும் சொத்தும் சொந்த பந்தமும் அதை மாற்றப் போகிறது இந்த ராகு கேது பெயர்ச்சி. இன்றைய பதிவுல mithuna ராசியில் பிறந்த உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலன்களை பற்றி தான் பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே mithuna ராசியில பிறந்த உங்களுக்கு guru peyarchi palan மற்றும் sani peyarchi palan எல்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். mithuna ராசியில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிக முக்கியமா பார்க்க வேண்டியது guru peyarchi தாங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு, ஜென்ம ராசிக்கு guru பகவான் வந்து அமரப்போகிறார். ஜென்மத்துல guru வரும்பொழுது பல காரியத்தில் நன்மைகள் நிச்சயம் நடக்கும், ஒரு தெளிவு கிடைக்கும். நீங்க ஒரு ஆசான் மாதிரி அமரக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு கீழே நாலு பேர் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புல உருவாகும். இந்த ஒரு நேரத்தில் கர்ம பலன் மாறினா எப்படி இருக்கும்? அந்த கர்ம பலனை மாற்றக்கூடிய அமைப்பு ராகு கேதுகளுக்கு உண்டு. அந்த ராகு கேது பயிற்சி நடைபெறப் போகுது. சோ ராகு பகவான் உங்களுடைய மிதுனத்திற்கு பத்தாம் வீடான மீனத்தில் இருக்கக்கூடியவர். கேது பகவான் உங்களுடைய மிதுனத்திற்கு நான்காம் வீடான கன்னியில் இருக்கக்கூடியவர். மே மாதம் பதினெட்டாம் தேதி இந்த ராகு கேது பயிற்சி திருக்கணிதப்படி நடைபெறப் போகுது. சோ உங்களுடைய மிதுனத்திற்கு ஒன்பதாம் வீடான கும்பத்துக்கு அந்த ராகு வரப்போறாரு. அதே போல் உங்களுடைய மிதுனத்திற்கு மூன்றாம் வீடான சிம்மத்திற்கு அந்த கேது பகவான் வரப்போறாரு. பாக்கியஸ்தானத்தில் ராகு, வெற்றி ஸ்தானத்தில் கேது என அமரப்போகிறார்கள். முதல்ல இந்த ராகு கேதுகள் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, ஏற்கனவே நடந்த ஒரு விஷயத்தை மாத்த முடியுமா? வாழ்க்கையில கடந்த காலத்தை மாத்த முடியுமா? ஆனா இந்த ரெண்டு கிரகங்களால் மாற்ற முடியும். மற்ற கிரகங்கள் கொடுத்த பலனை மாத்த முடியும். நீங்க ஏற்கனவே பட்ட அவமானத்தை மாத்த முடியும், தோல்வியை மாத்த முடியும், உங்களுக்கு இருந்த நஷ்டத்தை மாத்த முடியும். இந்த ராகு கேதுகளா கடந்த ஜென்மத்தில் நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப இந்த ஜென்மத்துல பலனை அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகங்கள் ரெண்டு. அது இந்த ராகு கேது. அது ராகு போன ஜென்மத்துல பண்ண நல்லதுக்கு ஒரு நல்லதை, ஒரு புண்ணியத்தை நமக்கு இந்த வருஷம் அள்ளி கொடுப்பாரு. ஆனா கேது பகவான் போன ஜென்மத்துல நம்ம பண்ண பாவத்துக்கு உண்டான தண்டனையை கேதுவான் கொடுப்பார். அதனாலதான் ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேது போல் கெடுப்பார் இல்லை என்று சொல்கிறார்கள். சரிங்களா? சரி, இப்போ பலனை பத்தி நம்ம பார்த்துருவோம். ராகு பகவான் ஒன்பதாம் வீட்டுக்கு வர்றாரு. உங்களுடைய தலைமுறையில் முன்னோர்கள் பெரியோர்கள் அவர்கள் செய்த பாவங்கள் புண்ணியங்கள் அவ அனைத்தும் இப்போ வேலை பார்க்க போகுது, இப்ப பலனை கொடுக்க போகுது. ஏன்னா ஒன்பதாம் வீடுங்கிறது பாக்கிய ஸ்தானம், தந்தை ஸ்தானம், தலைமுறையை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போ உங்களுடைய தலைமுறையில் அவர்கள் சேர்த்து வைத்த புண்ணியம் இப்பொழுது உங்களுக்கு பலனை கொடுக்க போகிறது. அதுவும் குறிப்பிட்டு நான்காம் வீட்டை விட்டு கேது விலகிறாரு. நான்காம் வீடுங்கிறது மானம், கௌரவம், சுகத்தை சொல்லக்கூடியது, சொத்துக்களை சொல்லக்கூடியது, கல்வியை சொல்லக்கூடியது. அதுல இருந்து கேது விலகிறாரு. ஒன்பதில் ராகு வர்றாரு.
அப்போ உங்களுடைய மானத்திற்கு கௌரவத்திற்கு ஒரு இழுக்கு ஒரு பிரச்சனையாக இருந்த விஷயங்கள் இப்பொழுது மாறப்போகுது. ஒரு குழந்தை இல்லை, அல்லது சரியான வேலை இல்லை, சரியான ஒரு தொழில் இல்லை, உறவுகள் மத்தியிலும் சமுதாயத்தின் மத்தியிலும் ஒரு அங்கீகாரம் இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த Kulanthai bakiyam என்றது கிடைக்கப் போகிறது. அதே போல் திருமண பாக்கியம் என்பது நடைபெறப் போகுது. அதுக்கு மிக முக்கிய காரணம் இந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குருவும் கூட. அந்த குருவினுடைய ஒன்பதாம் பார்வை அந்த கும்பராசிக்கு கிடைக்கும். அப்போ கண்டிப்பா இந்த ஒரு நேரத்தில் mithuna ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய தலைமுறையில் அடுத்து உங்க தலைமுறை தொடருமா தொடராதா, உங்களுக்கு வாரிசு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையால உங்களுக்கு ஒரு அவமானங்கள் ஏற்பட்டிருக்கும். அது இப்போ சரியாகும். சோ மேலும் இந்த ஒன்பதாம் வீடுன்றது பாக்கியஸ்தானம். யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போது குரு பார்வையால் அது உறுதிப்படுத்த போகிறது. அது முக்கியமா அரசு வேலை. பல வருஷமா அந்த அரசாங்க வேலைக்கு நீங்க முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த அரசாங்க வேலை இப்பொழுது உறுதிப்படுத்தப்படும், நிச்சயம் கிடைக்க போகுது. அதே போல பல வருடம் ஒரு கம்பெனில ஒரு போஸ்டிங்க்கு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க. அந்த போஸ்டிங் உங்களுக்கு கிடைக்க போகுது. இன்டர்வியூல கண்டிப்பா ஜெயித்து காட்ட போகிறீர்கள். வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதுக்கும் yogam உண்டு. அரசியல் பதவி, சினிமாவில் பிரபலமாகிறது, செய்தி ஊடகங்கள்ல பிரபலமாகக்கூடிய யோகங்களும் உங்களுக்கு உண்டு. எதிர்பார்த்த அந்த கனவு உங்களுடைய வாழ்க்கையில இதுதான் உங்களுடைய கனவு, இதுதான் உங்களுடைய ஆசைன்னு நீங்க முயற்சி பண்ணிட்டே தெரியுங்களா, அப்படி ஒரு கனவு உங்களுக்கு பலிக்க போகிறது. உங்களுடைய பெயரை உங்களுடைய தலைமுறை சொல்லும். தலைமுறை கண்டிப்பா உங்களோட பெயரை மறக்க முடியாத அளவுக்கு ஒரு போஸ்டிங்ல உட்கார போறீங்க. சில பேர்த்துக்கு டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், மிகப்பெரிய அளவுக்கு நம்ம என்ஆர்ஐ ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசையில இருக்கும். அந்த ஆசை கனவு இங்கே நிறைவேறும். இது போக அதிர்ஷ்டம் சொல்லக்கூடியதும் உண்டு. அந்த விதத்துல அந்த லாட்டரி டிக்கெட் கிடைக்கிறது, ஒரு கிரிப்டோ கரன்சி கிடைக்கிறது, ஷேர் கிடைக்கிறது, ஒரு ஷேர் மார்க்கெட்ல பெரிய அளவு லாபங்கள் பார்ப்பது, அல்லது நீங்க வாங்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு நிலம் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு விலை போய் உங்களுக்கு பன்மடங்கு வருமானத்தை கொடுப்பது போன்ற அதிசயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறப் போகுது. இந்த ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவாலும் அந்த ராகுக்கு குரு பார்வை கிடைப்பதால். சரிங்களா? சோ இந்த ஒரு நேரத்தில் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நேர் வழியில கடைபிடிங்க, குறுக்கு வழியில இல்லீகல் விஷயத்துல போக வேண்டாம். அதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணா போதும். இன்னொரு பக்கம் நான்காம் வீட்டை விட்டு கேது விலகிறார் இல்லையா? அப்போ கண்டிப்பா சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகும். வீடு மனை வண்டி வாகனத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகி அசையும் அசையா சொத்துக்கள், வீடு மனை வண்டி வாகனம் வாங்குறதுக்கு yogam உண்டு, கட்டுறதுக்கு yogam உண்டு. அதுல பிரச்சனை அந்த பிரச்சனை சரியாகும். படிப்பு தடை நீங்கும். கல்வியால் ஏற்பட்ட கடன் கரையும் மறையும். சரிங்களா? கல்வி பிரச்சனை நீங்குது. படித்த படிப்புக்கேற்ற ஒரு வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போ மூன்றாம் வீட்டுக்கு அந்த கேது வர்றாரு. அப்போ கூட பிறந்த சகோதர சகோதரிகள் வழிகளில் உங்களுக்கு ஒரு தொல்லையோ ஒரு பிரச்சனையோ இருந்தா அந்த பிரச்சனை ஓயும். அவங்களே உங்களுக்கு எதிரியா துரோகியா மாறி இருந்தா அவர்கள் இடம் தெரியாமல் மறைந்து போவார்கள். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு நன்மை நடக்கும். அரசாங்க வழியில ஒரு பிரச்சனை இருக்குது, அல்லது அரசு வேலை பார்ப்போம் மூலமா பிரச்சனை இருக்குது, அல்லது அரசியல்வாதிகள் மூலமா பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த மிதுனராசிக்காரங்க அந்த பிரச்சனை உடையும்.
ஓகேங்களா? ஏன்னா கேது பகவான் எடுப்பவன், அந்த பிரச்சனையை கெடுப்பவன். கண்டிப்பா அந்த பிரச்சனையை கெடுக்க போறாரு. சோ கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்க பிரச்சனை, தந்தை வழி உறவுகளாக இருக்கக்கூடிய பிரச்சனை, உங்களை விட பெரிய அதிகாரத்தில் பதவியில் இருக்கக்கூடியவர்கள் மூலமாக ஏற்பட்ட பிரச்சனை, உங்களுடைய முதலாளிக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை, இதையெல்லாம் கேதுவான் கெடுத்து அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார். ஓகேங்களா? இப்போ நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதுல மூன்றாம் இடங்கிறது சிறுதூர பயணம், டிராவல், இடமாற்றத்தை சொல்லக்கூடியது. அப்போ தேவையில்லாத இடமாற்றம், தேவையில்லாத பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. சரிங்களா? ஜெயிப்பதற்காக குறுக்கு வழியை மட்டும் நாடிடாதீங்க. ஏன்னா ஜென்மத்துல குரு மூன்றாம் வீட்டுல கேது, ஓகேங்களா? அதை மட்டும் நாடிடாதீங்க. மருத்துவத்துறை, ஆன்மீக மற்றும் ஐடி சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு பிரகாசமான ஒரு காலகட்டமாக இது இருக்க போது. இப்போ ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பத்தாம் வீட்டை காலி பண்ணிட்டு தான் வந்திருக்கிறாரு. பத்தாம் வீடு கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். அப்போ தொழிலில் இருந்த அலைச்சல், தேவையில்லாம முதலீடு பண்ற சூழ்நிலை இனிமே இருக்காது. வேலையில இருந்த அடிக்கடி இடமாற்றம், அடிக்கடி வேலையை மாத்திர ஒரு சூழல் இனிமே இருக்காது. நிரந்தர வேலை, நிம்மதியா லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தொழில் கண்டிப்பா இந்த ஒரு காலகட்டத்தில் அமைஞ்சிரும். அது எந்த மாற்று கருத்தும் இல்ல. பத்தாம் வீட்டை விட்டு ராகு விலகிறதுனால வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் அல்லது உறவுகளுக்கு ஏற்பட்ட மருத்துவ செலவு, உடல்நல குறைபாடு இப்பொழுது சரியாகும். சரிங்களா? சோ இந்த அளவுக்கு ஒரு நன்மைகள் கிடைக்க போகுதுன்னா மிதுன ராசிக்காரங்க பண்ண வேண்டியது முடிந்த அளவு அன்னதானம் பண்ணுங்க. வாரத்தில் ஒரு முறை, அதுவும் குறிப்பிட்டு வியாழக்கிழமை அன்றைக்கு மௌன விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல கோயில்களில் இருக்கக்கூடிய யானைகளுக்கு உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாங்கி கொடுங்க. இது எல்லாத்துக்கும் மேல அந்த ராகு கேது பெயர்ச்சி காலகட்டத்தில் ராகு பகவான் மற்றும் கேது பகவானுக்கு உரிய ஒரு தெய்வம் சொன்னா காளி, துர்க்கை போன்ற பெண் தெய்வத்தினுடைய வழிபாடுகளை தவறாம பண்ணீங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. சோ நல்லது. நாம் இன்றைய பதில் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். பிடிச்சிருந்த லைக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.